இருபத்தி ஐந்து படங்களுக்கு மேல் இயக்கி வெற்றி இயக்குனரா அறியப்பட்ட செந்தில் ஜம்புலிங்கம் தற்போது காஞ்சிபுரம் பகுதியில் இருக்கிற பிரபல கோவில்ல பிச்சை எடுத்து வரும் சம்பவம் திரையுலகினர் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெள்ளி திரையில இருந்து விலகி சின்ன திரை பக்கம் ஒதுங்கினாரு. ஆரம்பத்துல serial இயக்கி வந்த இவர் பின் serial நடிகராகவும் மாறினாரு. கல்கி, ருத்ரா, தங்கம், பொன்னூஞ்சல், நாயகி என தரமான சீரியல்களை தேர்வு செய்து நடிச்சாரு. பிரபல தொலைக்காட்சியில இவர் சமீபத்துல நடிச்சு வந்த சீரியல்ல இருந்து இவரை திடீர்னு விலக்கியதா கூறப்படுது. இதனால மனமுடைந்த அவர் விரக்தியின் காரணமா தற்போது காஞ்சிபுரம் அருகே இருக்கிற ஒரு கோவில்ல பிச்சை எடுத்துட்டு வர்றதா சொல்லப்படுது சொல்லப்படுது இவரை போனின் மூலம் தொடர்பு கொண்டாலும் பல சமயங்கள்ல போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வச்சிடுறாராம். சில சமயங்கள்ல போனை எடுத்து தன்னை தேட வேணாம்னு, தேடினால் தற்கொலை செய்து கொள்வேன்னு சொல்லியிருக்காரு. எனினும் இவருடைய குடும்பத்தினர் அவர் விபரீத முடிவு எடுக்கும் முன் கண்டுபிடிக்க போலீசாரின் உதவியுடன் தீவிர தேடுதல் வேட்டை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் திரையுலகினர் மத்தியில கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.